சாய்ராம், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இந்த வீடியோவில் நான் எதை பற்றி சொல்ல போகிறேன்னா, ஐயன் முருகன் என் வாழ்க்கையில் எனக்காக மட்டும் இல்லை, நான் மற்றவங்களுக்காகவும் கேட்கின்ற விஷயங்களையும் வரத்தையும் கூட நிறைவேற்றி தருவார், தருகின்றார். அது என்ன, யாருக்காக, எப்போ கேட்டேன் அப்படின்றத பற்றி தான் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம், இது Life with Sai Baba. நான் இந்த வருஷம் ஷஷ்டிவிரதம் கடைப்பிடித்தேன் அப்படின்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். எனக்கு கோவப்படுற கெட்ட குணம் ஒன்று இருந்தால் கூட மற்றவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிற நல்ல குணமும் இருக்குது. இதை நான் சொல்லலை, எங்கள் வீட்டுக்காரர் வந்து அடிக்கடி சொல்லுவார். அப்படி தான் இந்த ஷஷ்டிவிரதம் இருந்தது. சின்ன வீடியோ தான், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ கிளிப்பிங் வந்து எப்போ எடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா, வைகாசி விசாகம் அன்னைக்கு எடுத்தது. விரதங்கள்லேயே ரொம்ப கடுமையான விரதம் ஷஷ்டிவிரதம் அப்படின்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இந்த ஷஷ்டிவிரதம் இருந்து முருகன்கிட்ட நம்ம என்ன வேண்டுதல் வச்சாலும் அடுத்த சஷ்டிக்குள்ளே நிறைவேறிடும் அப்படின்றதும் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அது சத்தியமான உண்மையும் கூட. இந்த கடுமையான விரதத்தை நாம் இருக்கும்போது நாம் ஏன் நமக்காக மட்டும் வேண்டி இருக்கணும், நாம் ஏன் மற்றவங்களுக்காகவும் முருகன்கிட்ட வேண்டுதல்கள் வைக்கக்கூடாது, விரதம் இருக்கக்கூடாது அப்படின்னு எனக்கு தோணிடுச்சு. அதனால் நான் எனக்கு ரொம்ப பரிச்சயமானவங்க, தெரிஞ்சவங்க, குழந்தை இல்லாமல் ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டுட்ருக்காங்க, சரி அவங்களுக்காகலாம் வேண்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணேன். அப்படி தான் என்னோட சேர்த்து நான் ஆறு பேருக்கு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டேன் முருகன்கிட்ட. அப்படி நாலு பேர் வந்து குழந்தை வரம் வேண்டி விரதம். ஒருத்தர் வந்து கணவன் மனைவி பிரிஞ்சு ரொம்ப வருஷமாக பிரிஞ்சு வாழறாங்க. எனக்காகன்னு பார்த்தீங்கன்னா ஹெல்த் இஷ்யூ பற்றி நான் கேட்டிருந்தேன். இதுக்கு மேலே டீட்டெயிலாக சொல்ல முடியாது இல்லையா வீடியோவில், பர்சனலில். அதனால் வந்து என்னை மன்னிச்சிக்கோங்க, இவ்வளோ தான் டீட்டெயில் சொல்ல முடியும் அவங்கள பற்றி. அதில் ரெண்டு பேருக்கு வந்து குழந்தை வரம் கிடச்சிருச்சு. இதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எனக்கு. ஒருத்தருக்கு வந்து ஏழு மாதம், இன்னொருத்தருக்கு வந்து அஞ்சு மாதம். எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஷஷ்டிவிரதம் இருந்து உடனே உடனே இதெல்லாம் இந்த நியூஸ்லாம் உங்களுக்கு கிடச்சிதா அப்படின்ட்டுன்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. ஒரு மூணு நாலு மாதம் கேப்பில் பொறுத்து தான் இந்த நல்ல நியூஸ்லாம் ஒருத்தர் ஒருத்தராக சொன்னாங்க. இந்த நல்ல செய்திலாம் வந்து எனக்கு எப்படி தெரிய வந்துச்சு, நான் கேட்கும்போது என்ன யோசிச்சேன்னா, மூணு மாதம் நாலு மாதம் ஆயிடுச்சு, என்னப்பா நான் எவ்வளோ கேட்டேன் உங்ககிட்ட, ஒருத்தர் கூட நல்ல நியூஸ் சொல்லலையே அப்படின்னு சொல்லும் போது ஒருத்தர் ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, இது மாதிரி நான் கன்சீவாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொருத்தர் அதே மாதிரி கொஞ்சம் ரெண்டு மூணு மாதம் கேப் விட்டு திரும்ப இவங்களுக்கு கேட்டேனே இவங்க எதுவுமே சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது அவங்க நாலு மாதம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது தான் என்கிட்ட சொன்னாங்க. நான் என் சொந்தக்காரங்கிட்ட கூட யாரும் சொல்லலக்கா, உங்ககிட்ட தான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப அப்படியே கண்ணீராக வந்துச்சு. ஏன்னா நான் முருகன்கிட்ட வந்து எப்படி பிரார்த்தனை பண்ணேன்னா, அடுத்த சஷ்டிக்குள்ளே கையில் அப்படி இல்லைன்னா கருவிலையாவது கொடுப்பா குழந்தைய அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். கையிலே கிடச்சிரும் போல இருக்குது அப்படின்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. இந்த அற்புதம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இந்த குழந்தை வரத்தை தாண்டி கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். வருஷ கணக்காக பிரிஞ்சு ஒரு தம்பதி ஒரு சூழ்நிலைக்காக இருந்தாங்க. அவங்க வீட்டுக்காரர் திரும்ப வந்து ஒன்றா சேர்ந்து வாழறது தான் வந்து எனக்கு பயங்கரமான அற்புதம் இது முருகன் செஞ்சது. என்னால் அதை யோசித்து தாங்கவே முடியல, அவ்வளோ சந்தோஷம். எங்களோட ஹெல்த் இஷ்யூக்காகவும் நாங்கள் முருகன்கிட்ட பிரார்த்தனை செஞ்சுருந்தேன்னு சொன்னேன். அதுவும் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து நல்லாயிருக்கு. அடுத்த சஷ்டி வர்றதுக்குள்ளே பர்மனெண்ட்டாக கிளியர் ஆகிடும்னு நான் முழுமையாக நம்புகிறேன். அப்புறம் இன்னும் ரெண்டு பேர் வந்து இந்த குழந்தை வரத்துக்கு பெண்டிங்கில் இருக்காங்க. இவங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, பொறுத்ததும் பொறுத்தோம், இன்னும் கொஞ்ச நாள் நிச்சயமாக அவங்களுக்கும் குழந்தை வர முருகன் கொடுப்பாரு. நிச்சயம் இன்னொரு வீடியோ பதிவில் கண்டிப்பாக நான் போடுவேன். அந்த நம்பிக்கை எனக்கு முழுசாக முருகன் மேலே இருக்குது. இந்த நம்பிக்கை எனக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கும் வரணும்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ பதிவே நான் போடுறேன். நிறைய பேர் சஷ்டி விரதம் இருந்திருப்பீங்க. அவங்க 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 பிரார்த்தனைகள் நிறைவேறியும் இருக்கும், நிறைவேறாமலும் இருக்கும். ஐயன் முருகன் மேலே இருக்கிற நம்பிக்கையை என்றைக்குமே இழக்காதீங்க. முருகன் தாமதமானாலும் தரமாக கொடுப்பார் அப்படின்ற முழு நம்பிக்கையோடு இந்த வீடியோ நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு சூப்பரான அருமையான மிராக்கிள்ஸ் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.